பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, நீங்க பாலை எங்க வாங்குறீங்க?
ஏன் மீனா, என்ன புதுசா கேக்குற? நீ இம்புட்டு நாளா எங்க வாங்கிட்டு இருந்த?
நம்ம புவனா கிட்ட தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன்க்கா. இப்ப என்னடான்னா ஒரே தண்ணியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பால்ல சில சமயம் ஏதோ வாடை வருதுக்கா. குழந்தைங்களுக்கு இந்த பாலை கொடுக்கறதுக்கு தயக்கமா இருக்கு.
காசு கொடுத்து தானே பாலை வாங்குற? போனாக்கிட்டேயே பால் நல்லா தரமா இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே?
எத்தனையோ தடவை சொல்லிட்டேன்க்கா. நான் சொல்றத புவனா காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரே மாட்டுப்பாலை கறந்து அப்படியே கொடுக்கறேன்னு சொல்றாங்க. நான் என்ன பண்றதுக்கா?
அது சரி, அப்படி சொன்னா நம்ம என்ன போய் பக்கத்துல நின்றுட்டு இருக்க முடியும்? பேசாம நீயே கறவை மாடு பிடிச்சிர. வீட்டு தேவைக்கும் பால் இருக்கும், மீதி இருக்க பாலை வெளியில கொடுத்தும் காசு பார்க்கலாம். அப்படி இல்லை அந்த பாலை பதப்படுத்தியும் பயன்படுத்தலாம்.
அக்கா, நல்ல யோசனை தான் சொல்றீங்க. நானும் அந்த எண்ணத்துல தான் இருக்கேன்.
எண்ணத்துல இருந்தா மட்டும் போதாது மீனா, அதை சட்டுன்னு செயல்படுத்து. கறவை மாடு வேணும்னா நம்ம குமார்கிட்ட கேளு, அதுக்கு என்ன வழின்னு கரெக்டா சொல்லிவிடுவாரு.
நீங்களும் குமார பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லி வைங்க. பணம் தயாரான உடனே சொல்றேன். ஆனா பால் மிகுதி ஆயிடுச்சுன்னா அதை பதப்படுத்துறதெல்லாம் ரொம்ப சிரமமான வேலை இல்லக்கா. அது மட்டும் இல்லாம பதப்படுத்துற பொருட்கள் தரமா வேற இருக்கணும். வெளியில குடுக்கறப்போ 4 பேர் கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பா மீனா, அதெல்லாம் நம்ம சரியா செய்யணும். முதல்ல அதை பத்தின விவரங்களை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அந்த விஷயங்களை நம்ம இறங்கணும்.
ஏங்கா விவரங்கள்னு சொன்னீங்க, அத பத்தி எங்கக்கா தெரிஞ்சுக்கிறது?
சொல்றேன். நான் ஒரு கல்லூரிக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல.
அட ஆமாக்கா, இப்போ ஞாபகத்துக்கு வருது. விவரத்தை சொல்லுங்க. அங்க என்ன யார் சொன்ன விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
பாலை சேமிப்பதில் கடைபிடிக்க வேண்டிய தரக்கட்டுப்பாடு உத்திகள் பற்றி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் டாக்டர் GM Sivakumar அவங்க சொன்ன விவரங்கள் இந்த பதிவுல இருக்கு. இதை கேளு.
நம் நாட்டில் சுத்தம் சுகம் தரும் மற்றும் சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய முடியும் என்பன பழமொழிகளாகும். அதுபோல பாலை உற்பத்தி செய்யும் போதே சுகாதாரமான முறையில் சுத்தமான பாலை உற்பத்தி செய்ய ஆவண செய்ய வேண்டும். கறந்த பால் சுத்தமாக இருந்தால்தான் அதனை பருகும் நாமும் ஆரோக்கியமாக வாழ முடியும். அத்தகைய பாலிலிருந்து தயாரிக்கப்படும் பல்வேறு பால் பொருட்களும் தரமானதாக இருக்க இயலும். பால் ஒரு ஊட்டச்சத்துமிக்க உணவுப் பொருளாகும். மனிதனின் ஆரோக்கியமான வாழ்வுக்கு பால் ஒரு இன்றியமையாத உணவாகும். பாலில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் உடல் எலும்பு வளர்ச்சிக்கு உகந்த நிலையிலும் போதிய அளவிலும் உள்ளன. பாலில் உள்ள புரதச்சத்து மிகவும் உன்னதமானது. பால் பார்ப்பதற்கு சுத்தமாகவும் தூசிகளற்று இருந்தால் மட்டுமே போதாது. சுத்தமான பால் என்பது சுகாதாரமான, நோயற்ற, ஆரோக்கியமான கறவை மாடுகளிலிருந்து சுகாதாரமான முறையில் பெறப்பட்ட பாலாகும். பாலை பதப்படுத்துவதன் மூலம் அதில் நோய் கிருமிகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை அழித்து பாதுகாப்பானதாக மாற்ற இயலும். என்றாலும் அதுவே தரமானதாக சுத்தமானதாக பால் உற்பத்தி செய்யப்படும் பட்சத்தில் அவற்றின் தரம் பதப்படுத்துதல் மூலம் இன்னும் அதிகரிக்கப்படும். பால் மாட்டின் மடியிலிருந்து வரும்போது 1 மில்லி லிட்டர் பாலில் அதிகபட்சம் 10,000 பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. இது நம் நாட்டில் காட்டிலும் மேலை நாட்டில் ஒரு அளவாக தான் உள்ளது. ஆனால் இந்த பால் பதப்படுத்த செல்கின்ற போது நம் நாட்டில் 1 மில்லி லிட்டர் பாலில் 1 லட்சத்திலிருந்து 10 லட்சம் பாக்டீரியாக்கள் அதிகமாகி விடுகின்றன. ஆனால் மேலை நாடுகளில் இந்த பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை 10,000த்திலிருந்து 1 லட்சம் பாக்டீரியாக்களாக பெருகின்றன. பாலை பதப்படுத்திய பிறகு நம் நாட்டில் 1 மில்லி லிட்டர் பாலில் 30,000 பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. அதனை 4 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் வைத்திருந்தால் 3 நாட்களுக்கு கெடாமல் பாதுகாக்க முடிகிறது. ஆனால் மேலை நாடுகளில் பதப்படுத்திய பாலில் 1 மில்லி லிட்டர் அளவுக்கு 5000 பாக்டீரியாக்கள் உள்ளன. இந்த பாலை 4 டிகிரி சென்டிகிரேட்டில் 14 நாட்கள் கெடாமல் பாதுகாக்க முடிகிறது. இந்த பதப்படுத்திய பால் நுகர்வோருக்கு செல்கின்ற போது நம் நாட்டில் 1 மில்லி லிட்டர் பாலில் 50,000 இருந்து 1 லட்சம் பாக்டீரியாக்களாக அதிகமாகின்றன. ஆனால் மேலை நாடுகளில் பதப்படுத்திய பால் நுகர்வோருக்கு செல்லும் போது 1 மில்லி லிட்டர் பாலில் 5000த்திலிருந்து 10,000 பாக்டீரியாக்கள் தான் உள்ளன. அடுத்ததாக பாலை குளிரூட்டுதல் பற்றி பார்ப்போம். பாலை குளிரூட்டுவதற்கு அடுக்கடுக்கான மெல்லிய இரும்பு தகடுகளான பிளேட் சில்லர் மற்றும் குளிரூட்டும் சாதனம் போன்றவை தேவைப்படும். குளிரூட்டும் சாதனத்தில் தொட்டியில் உள்ள நீர் நன்கு குளிர்விக்கப்பட வேண்டும். பின்னர் பம்ப் மூலம் பிளேட் சில்லர்கள் ஒரு புறமும் பாலும் மறுபுறமும் குளிர்ந்த நீரும் செலுத்தப்படுகிறது. குளிர்ந்த நீரில் உள்ள குளிர்ச்சியை பால் உறிஞ்சிக்கொண்டு குளிர்ந்துவிடும். குளிர்விக்கப்பட்ட பால் தெர்மோபிளாஸ்க் அமைப்பு கொண்ட டேங்குகளில் நிரப்பப்படுகிறது. பாலை குளிர செய்வதன் மூலம் பாலில் உள்ள நுண்கிருமிகள் அழிக்கப்படுவதில்லை, மாறாக அவற்றின் உற்பத்தி பெருக்கம் அதிகரிக்காமல் இருக்கும். பாலை குளிர செய்வதன் மூலம் சுமார் 24 மணி நேரம் வரை பாலை கெடாமல் இருக்க செய்யலாம். கறந்த பாலில் சாதாரண அறை வெப்பநிலையில் 3 முதல் 5 மணி நேரம் வரை கெடாமல் இருக்கும். எனவே அதிகபட்சமாக 5 மணி நேரத்துக்குள் பால் உற்பத்தி செய்யப்படும் இடங்களிலிருந்து பால் பதனிடும் நிலையங்களுக்கு அடைத்து பதப்படுத்தப்பட வேண்டும் அல்லது பல்வேறு பால் பொருட்களாக மாற்ற வேண்டும். அடுத்ததாக பதப்படுத்துதல் அல்லது பாஸ்டரைசேஷன் பற்றி பார்ப்போம். பாலை பதப்படுத்துதல் என்பது பாலை 63 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 30 நிமிடங்கள் அல்லது 72 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 15 வினாடிகள் சூடுபடுத்த வேண்டும். சூடுபடுத்தி 5 டிகிரி செல்சியஸ் நிலைக்கு குளிர்வித்து பாதுகாப்பான முறையில் பையகப்படுத்த வேண்டும். இவ்வாறு இந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட கால அளவுக்குள் சூடுபடுத்துவதால் பாலில் உள்ள அனைத்து நுண்கிருமிகளும் அழிக்கப்படுகின்றது. குறிப்பாக அதிக வெப்பத்தினை தாங்கி உயிர் வாழக்கூடிய மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற காசநோயை உருவாக்கும் பாக்டீரியா மற்றும் காக்சில்லா பர்னெட்டி போன்ற நுண்கிருமிகள் அழிந்து பாலை பாதுகாப்பானதாக வைக்க முடியும். அடுத்ததாக பாலின் தன்மை அறிதல். இதற்கு சூடு சோதனை என்றும் பாலின் தரத்தை அறிய இந்த சோதனை மிகவும் இன்றியமையாததாகும். 5 மில்லி லிட்டர் பாலை ஒரு சோதனை குழாயிலோ அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு சூடுபடுத்தும் போது பால் திரள் திரளாக பக்கவாட்டில் படிந்தால் பால் கெட்டுவிட்டது என அறியலாம். கொதிக்க வைத்த பாலின் தரம் அறிதல். சாதாரணமாக கறந்த பாலில் அமிலத்தன்மையானது 0.14 முதல் 0.16 இருக்கும். அந்த அமிலத்தன்மையானது பாலில் 0.19 அதிகமானால் பாலை சூடு செய்யும் போது பால் திரிந்துவிடும். அதற்கு தேவையான உபகரணங்கள் சோதனை குழாய் மற்றும் அடுப்பு. தேவையான பொருட்கள் பால். செயல்முறை: 5 மில்லி லிட்டர் பாலை ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதை அடுப்பில் வைத்து சூடு செய்ய வேண்டும். பால் திரள் திரளாக சோதனை குழாயின் பக்கவாட்டில் தெரிந்தால் பால் கெட்டுவிட்டது என அறியலாம். நல்ல பாலாக இருந்தால் பால் பொங்கி மேலே வரும். இவ்வாறாக பாலின் தரத்தை அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பாலில் உள்ள நுண்கிருமிகளின் பற்றி அறிந்து கொள்ள மெத்திலின் நீல கரைசல் நிறமாற்றத்தின் மூலம் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அளவிடலாம். அதற்கு பாலில் உள்ள பாக்டீரியா எண்ணிக்கை தெரிந்து கொள்வதற்கு இச்சோதனை உதவுகிறது. பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை கொண்டு பாலின் தரத்தை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தேவையான உபகரணங்கள் தண்ணீர் தொட்டி மற்றும் சோதனை குழாய். தேவையான பொருட்கள் மெத்திலின் நீல மாத்திரை மற்றும் பால். இதற்கு 10 மில்லி லிட்டர் பாலை ஒரு சோதனை குழாயில் எடுத்துக் கொள்ள வேண்டும். 1 மில்லி லிட்டர் மெத்திலின் நீல கரைசலை குழாயில் ஊற்றி ஒரு ரப்பர் மூடியினால் குழாயை மூடி நன்கு கலக்க வேண்டும். மெத்திலின் நீல கரைசலை தயாரிப்பதற்கு 800 மில்லி லிட்டர் தண்ணீரில் ஒரு மெத்திலின் நீல மாத்திரையை கரைக்க வேண்டும். பின்னர் கண்ணாடி குழாயை 37 டிகிரி சென்டிகிரேட்டில் உள்ள தண்ணீர் தொட்டியில் வைத்து அரை மணி நேரத்துக்கு மேற்படும் நிற மாற்றங்களை கண்டறிய வேண்டும். முதலில் பால் நீல நிறமாக இருக்கும். பின்னர் பாலில் உள்ள பாக்டீரியாக்களின் அளவை பொறுத்து அது நிறம் மாறுபடும். 1 மில்லி லிட்டர் பாலில் பாக்டீரியாக்களின் அளவு 2 லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் 5 மணி நேரம் பாலில் உள்ள நீல நிறம் மாறாமல் இருக்கும். பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகமாகின்ற போது நீல நிற வெண்மையாக மாறிவிடும். எவ்வளோ நேரம் நீல நிறம் மாறாமல் இருக்கின்றதோ அதை வைத்து பாலில் எவ்வளவு பாக்டீரியாக்கள் உள்ளன என்பதை அறியலாம். 5 மணி நேரம் வரை நீல நிறம் வெள்ளை நிறமாக மாறாமல் இருந்தால் அது மிகவும் நல்ல பாலாகும். அரை மணி நேரத்தில் நீல நிறம் வெள்ளையாக மாறி இருந்தால் பால் கெட்டுப்போனதாக எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு பலவிதமான சோதனைகள் செய்து பாலின் தரத்தை நன்கு அறிந்து கொள்ளலாம்.
என்ன மீனா, பாலை சேமிப்பதில் கடைபிடிக்க வேண்டிய தரக்கட்டுப்பாடு உத்திகள் பற்றி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் டாக்டர் GM Sivakumar அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
விவரங்கள் அருமையா இருந்துச்சுக்கா. பாலை சேமிக்கிறதுல இருக்கிற தரக்கட்டுப்பாட எம்புட்டு கண்ணும் கருத்துமா பாதுகாக்கணும்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
பாலை கறந்து காய்ச்சி வச்சிட்டா மட்டும் பாதுகாப்பா இருக்கும்னு நாம நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு அதுல எம்புட்டு தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு பாரு.
நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறது எல்லாமே தரமா இருந்தாதான் நம்ம வாழ்க்கையும் தரமா இருக்கும்க்கா.
சரியா சொன்ன. நீ மாடு பிடிக்கிற வரைக்கும் நம்ம சேகர்கிட்ட சொல்லி பால் கொண்டாந்து கொடுக்க சொல்றேன், வாங்கிக்கோ. சேகர் நல்ல பாலா கொண்டாந்து கொடுப்பாரு புள்ள.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா சொல்லிடுங்க.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்தே செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ரோஸ்மேரி சாகுபடி தொழில்நுட்பங்கள்.
ரோஸ்மேரி ஒரு நறுமண பயிராகும். ரோஸ்மேரி அதிக அளவில் அமெரிக்கா, ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் பயிரிடப்பட்ட போதிலும் இதன் தாயகம் ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஸ்மேரியின் இலையில் 0.5 முதல் 1.5% எண்ணெய் உள்ளது. இந்த எண்ணெய் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பு, மருந்து பொருட்கள் தயாரிப்பு, வாசனை திரவியங்கள் தயாரிப்பு மற்றும் முடி வளர்ச்சிக்காக பயன்படுத்தும் எண்ணெய் தயாரிப்புகளில் முக்கிய பங்காற்றுகிறது. இதன் இலைகள் வாசனைக்காக உணவு வகைகள், குளிர்பானங்கள், டீ மேலும் பல பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. ரோஸ்மேரி சிறுநீர் கோளாறு நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் மருந்துகள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. Rosemary Spain, Italy, France, Algeria, Portugal போன்ற நாடுகளில் இதன் எண்ணெய் உற்பத்திக்காக அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. ஸ்பெயின் ரோஸ்மேரி எண்ணெய் வழங்குவதில் முதன்மை நாடாக திகழ்கிறது. ரோஸ்மேரி 1 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடிய ஒரு பசுந்தாவரமாகும். இதனுடைய இலைகள் சுமார் 2 முதல் 4 சென்டிமீட்டர் நீளம் உடையதாகவும் வெள்ளை நிற ரோம படலத்தை தன் அடிப்பகுதியில் கொண்டதாகவும் உள்ளது. பூக்கள் தாவரத்தின் இலைகளின் நுனிப்பகுதியில் கொத்தாக காணப்படும். மலைப்பகுதிகள் வளம் குறைந்த வடிகால் வசதியுடன் சற்றே அமிலத்தன்மை, அதாவது pH அளவு 5.5 முதல் 7 உள்ள மண் வகைகள் மிகவும் இந்த பயிருக்கு ஏற்றது. நல்ல சூரிய வெளிச்சம் உள்ள மலை பிரதேசங்களில் வளரக்கூடியது. இதன் வளர்ச்சிக்கு மிதமான வெப்பநிலை மற்றும் சற்று குறைவான ஈரப்பதம் அவசியம். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை, சேர்வராயன் மலை, கொல்லிமலை போன்ற மலைப்பகுதிகள் ரோஸ்மேரி பயிரிடுவதற்கு உகந்த பகுதிகளாக அறியப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து 700 மீட்டர் உயரம் முதல் மலைப்பாங்கான பகுதிகளில் பயிர் செய்யலாம். இந்த தாவரம் பனிப்பொழிவை தாங்குவதில்லை. ஊட்டி 1 ரகம் வருடத்திற்கு 12.40 டன் பச்சை இலை விளைச்சல் தரவல்லது. இலைகள் 0.9% எண்ணெய் சத்து கொண்டுள்ளன. இதன் இலைகள் மற்றும் தண்டுகள் நல்ல நறுமணம் மற்றும் சிறந்த சமையல் தரம் வாய்ந்தது. இந்த ரகம் இலைக்கருகல் நோய், வெள்ளை ஈ மற்றும் அஸ்வினிக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதாக அறியப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து 900 மீட்டர் உயரம் கொண்ட எல்லா மலை பிரதேசங்களிலும் மானாவாரியாக இதனை பயிரிடலாம். நிலத்தை நன்கு உழவு செய்து 10 டன் மக்கிய தொழு உரம் இட்டு பயன்படுத்த வேண்டும். பின்பு ஏக்கருக்கு 80 கிலோ வேப்பம் புண்ணாக்கு இட்டு நன்கு உழவு செய்ய வேண்டும். ரோஸ்மேரி அதிக அளவில் தண்டு துண்டுகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகிறது. தண்டு துண்டுகள் நன்கு வளர்ந்த ஆரோக்கியமான தாய் செடியிலிருந்து 10 முதல் 15 சென்டிமீட்டர் நீளத்திற்கு வெட்டி எடுத்து பயிர் பெருக்கம் செய்யலாம். வெட்டி எடுத்த துண்டுகளை ஆற்று மணல் படுகைகள் கொண்ட நாற்றங்காலில் 6 முதல் 10 சென்டிமீட்டர் ஆழத்தில் நடவு செய்தால் சிறந்தது. நாற்றங்காலில் நடவு செய்த 6 முதல் 8 வாரங்களில் ரோஸ்மேரி வயலில் நட தகுதி உடையதாக இருக்கும். 8 முதல் 10 வாரம் முதிர்ந்த நாற்றுக்கள் நடவு செய்வதற்கு உகந்தவை. தற்போது அதிக செடிகளின் எண்ணிக்கையை பராமரிக்க 45க்கு 45 சென்டிமீட்டர் அல்லது 45க்கு 60 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்யப்படுகிறது. பயிரிடலுக்கு முன்னதாக 10 டன் தொழு உரம், 40 கிலோ மணிச்சத்து, 40 கிலோ சாம்பல் சத்து மற்றும் 20 கிலோ தழைச்சத்து அளிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் 80 கிலோ தழைச்சத்தை 4 பாகங்களாக பிரித்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் வழங்கப்பட வேண்டும். ரோஸ்மேரிக்கு வாரம் ஒரு முறை நீர் பாய்ச்சுதல் அவசியமானதாகும். ஆண்டிற்கு 4 முதல் 5 முறை களை எடுக்க வேண்டும். ரோஸ்மேரி நடவு செய்த முதலாண்டில் 8 மாதங்களில் அறுவடைக்கு தயாராக இருக்கும். முதல் வருடத்தில் தலா 2 அறுவடைகளும், 2 மற்றும் 3ஆம் வருடங்களில் 3 முதல் 4 அறுவடைகளும் செய்யலாம். மெல்லிய தண்டுகளை பூப்பதற்கு முன்பே அறுவடை செய்தல் அவசியம். அறுவடை செய்யும் போது தாவரத்தின் அமைப்பை ஒழுங்கு செய்யும்படி தரைமட்டத்திலிருந்து 15 சென்டிமீட்டர் உயரம் விட்டு அறுவடை செய்ய வேண்டும். ரோஸ்மேரியில் ஹெக்டருக்கு 12 முதல் 15 டன் தண்டு மற்றும் இலைகளை ஒரு வருடத்தில் விளைச்சலாக பெறலாம். இவற்றிலிருந்து 70 கிலோ வாசனை எண்ணெய் கிடைக்கும். ரோஸ்மேரியானது சிலந்தி பூச்சி, மாவுப்பூச்சி, வெள்ளை ஈ மற்றும் இலைப்பேன் ஆகியவற்றால் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறது. இதை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 மில்லி வேப்ப எண்ணெய் அல்லது 2 மில்லி வேப்பங்கொட்டை கரைசல் 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். வேர் அழுகல் நோயை கட்டுப்படுத்த செடியை சுற்றி 1% போர்டோ கரைசலை ஊற்ற வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட இலைகளில் இருந்து நீராவியை கொண்டு எண்ணெயை பிரித்தெடுக்க இயலும். எண்ணெயை பிரித்தெடுப்பதற்கு அனுப்பும் முன் இலைகளை நன்கு நிழலில் உலர்த்தி பதம் செய்தல் வேண்டும். எண்ணெய் பிரித்தெடுப்பதற்கு சுமார் 3 மணி நேரம் போதுமானதாக அறியப்படுகிறது. புதிதாக பறிக்கப்பட்ட இலைகள் 1% எண்ணெயையும், நிழலில் உலர்த்தி பதம் செய்யப்பட்ட இலைகள் 3% எண்ணெயையும் இந்த முறையில் தரவல்லது. 12 முதல் 15 டன் இலைகளில் இருந்து சுமார் 85 முதல் 100 கிலோ எண்ணெய் விளைச்சலாக பெறலாம். வர்த்தக ரீதியான மண்புழு உரம் உற்பத்தி செய்தல். மண்புழு உரம் உற்பத்திக்கான நிலத்தின் மேலே வாழக்கூடிய மண்புழு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஆப்பிரிக்கன் மண்புழு, சிவப்பு மண்புழு, மக்கும் புழு ஆகியவை மண்புழு உர உற்பத்திக்கான சிறந்த மண்புழுக்களாகும். இவற்றுள் ஆப்பிரிக்கன் மண்புழு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இது குறைந்த கால இடைவெளியில் அதிக அளவு புழுக்களை உற்பத்தி செய்யக்கூடியதாகும். மண்புழு உரம் எங்கு வேண்டுமானாலும் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் நிழலுடன் அதிக அளவு ஈரப்பதம் மற்றும் குளிர்ச்சியான பகுதியாக இருத்தல் வேண்டும். ஒரு சிமெண்ட் தொட்டி 2 அடி உயரம், 12 அடி நீளம் மற்றும் 3 அடி அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும். தொட்டியின் அளவை பொறுத்து நீளம் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். தொட்டியின் அடிப்பகுதி சாய்வானதாக இருக்க வேண்டும். அதிக அளவு தண்ணீரை வடிகட்டுவதற்கான மண்புழு உர தொட்டியின் அமைப்பிலிருந்து ஒரு சிறிய சேமிப்பு குழி அவசியம் இருத்தல் வேண்டும். ஹோலோ பிளாக்ஸ் அல்லது செங்கலை பயன்படுத்தி இந்த கட்டமைப்புகளை உருவாக்கலாம். மண்புழு உர உற்பத்திக்கான கட்டமைப்பில் நெல் உமி அல்லது தென்னை நார்க்கழிவு அல்லது கரும்பு சோகையை 3 சென்டிமீட்டர் உயரத்திற்கு பரப்ப வேண்டும். மண்புழு உரம் தயாரிப்பதற்கு கழிவுகளை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் தெரியுமா? கால்நடை கழிவுகள், பண்ணை கழிவுகள், பயிர் கழிவுகள், காய்கறி கழிவுகள், பழம் மற்றும் பூ மார்க்கெட்டில் உள்ள கழிவுகள் மண்புழு உரம் தயாரிக்க உகந்தது. மண்புழு உரம் தயாரிப்பதற்கு முன்னதாக கால்நடை கழிவுகளை நன்றாக சூரிய ஒளியில் உலர்த்திட வேண்டும். மற்ற கழிவுகளை சாணத்துடன் சேர்த்து 20 நாட்களுக்கு வைத்திருந்து மக்க வைக்க வேண்டும். அதன் பின் அதனை மண்புழு உர தயாரிப்பு படுக்கையில் இட வேண்டும். குழி அல்லது தொட்டி முறையில் மண்புழு உரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. குழி முறையில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தின் மேல் பாலித்தீன் காகிதத்தை விரிக்க வேண்டும். இதன் மேல் 5 சென்டிமீட்டர் சாணத்தை பரப்ப வேண்டும். இந்த அடுக்கின் மேல் 0.5 மீட்டர் உயரத்திற்கு பண்ணை கழிவுகளை இட வேண்டும். பிறகு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் தெளித்து வர வேண்டும். சுமார் 35 நாட்களில் இந்த கலவை நன்றாக மக்கிவிடும். பின்பு சிமெண்ட் தொட்டியின் அடிபாகத்தில் 3 சென்டிமீட்டர் உயரத்திற்கு மரத்தூள் கொண்டு முதல் அடுக்கினை அமைக்க வேண்டும். பின் 6 அங்குலம் உயரத்திற்கு தோட்டத்து மண்ணை பரப்ப வேண்டும். இதற்கு மேல் 2 அங்குல உயரத்திற்கு மக்கிய சாணத்தை பரப்ப வேண்டும். இந்த மண்புழு படுக்கையில் ஒரு சதுர மீட்டருக்கு 1.3 கிலோ மண்புழுவை இட வேண்டும். தொழு உரத்தின் ஈரப்பதம் 35 முதல் 40% இருக்க வேண்டும். புழுவை விட்ட 7 முதல் 10 நாட்களில் தொழு உரத்தின் மேல் பகுதி முழுவதும் மண்புழு உரத்தால் மூடப்பட்டிருக்கும். மண்புழு உரத்தை 5 முதல் 7 நாட்களுக்கு ஒருமுறை தொட்டியிலிருந்து அகற்ற வேண்டும். மண்புழுக்கள் சுமார் 45 முதல் 60 நாட்களில் தொழு உரத்தை முற்றிலுமாக உண்டு மண்புழு உரமாக மாற்றிவிடும். மண்புழு உரத்தை பயன்படுத்துவதால் கிடைக்கும் பயன்கள் என்ன தெரியுமா? நிலத்தின் அங்கக பொருட்களின் அளவு அதிகமாகின்றது. மண்ணின் நயத்தை அதிகரிக்க செய்து நீர் உட்கொள்ளும் தன்மை அதிகரிக்கின்றது. தழை, மணி, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் இருப்பதால் பயிரின் வளர்ச்சி அதிகரிக்கிறது.
மண்புழு உரத்தினால் வேர்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. காய்கனிகளின் சுவை, நிறம் மற்றும் வாசனை ஆகியவற்றை அதிகரிப்பதுடன் நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கிறது. வேண்டாத கழிவுகளை மக்க செய்து உரமாக மாற்றுவதால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. மண்புழு உரத்தை தயாரிப்பதன் மூலம் ஒரு டன்னிற்கு ரூபாய் 4175 முதல் ரூபாய் 4500 வரை நிகர லாபம் கிடைக்கிறது. எனவே விவசாயிகள் இந்த விவரங்களை சரியானபடி பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. 8ஆம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, 25,000 ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.